கிறிஸ்தவ மதத்தையும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் மோகன் சி லாசரஸையும் அவமதிக்கும் வகையில் செய்தி வெளியிட்ட News தமிழ் தொலைக்காட்சி மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் சார்பாக காவல்துறை ஆணையரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை வேப்பேரியில் உள்ள காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் இன்று சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் தலைவர் பேராயர் சாம் யேசுதாஸ் கமிஷனர் சங்கர் ஜிவாலிடம் புகார் அளித்தார். அந்த புகாரில் தமிழகத்தில் மத கலவரத்தை தூண்டும் வகையில் News தமிழ் தொலைக்காட்சி செயல்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு மதத்தையும் அதன் தலைவரையும் பற்றி தவறான தகவல்களை வெளியிட்ட அந்த தொலைக்காட்சி மீது சட்ட ரீதியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சாம் யேசுதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் மோகன் சி லாசரஸ் தெரிவித்த கருத்துக்களை திரித்து கூறி வதந்திகளை News தமிழ் தொலைக்காட்சி பரப்பி வருகிறது என்றும் அவர் ஆதாரங்களை அளித்துள்ளார். இதனால் News தமிழ் தொலைக்காட்சி மீது உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் தேசிய தலைவர் சாம் யேசுதாஸ் அந்த புகாரில் வலியுறுத்தியுள்ளார்.
இன்று சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக காவல்துறை ஆணையாளர்களை சந்தித்து News தமிழ் என்ற தமிழ் ஊடகம் கடந்த 7, 8, 9 தேதிகளிலே விடாது கிறிஸ்தவர்களை குறித்தும் கிறிஸ்துவ மதத்தை குறித்தும் மிக கேவலமாக தன்னுடைய வியாபார போட்டிக்காக, மற்றொரு சேனலிடத்தில் இருக்கிற வியாபார போட்டிக்காக கிறிஸ்துவர்களை தேவையில்லாமல் அந்த மதத்தை குறித்து அசிங்கமான ஒரு காரியத்தை தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அதை சார்ந்த பல யூடியூப் சேனல்களையும் அவர்கள் அழைத்து வந்து வைத்து கொண்டு கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாக ஒரு சதி திட்டத்தை தீட்டுகிறார்களோ, இல்லை மதவாத இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிறிஸ்தவர்களை அசிங்கப்படுத்தவும் முன்னணி கிறிஸ்துவ ஊழியக்காரர்களை கேவலப்படுத்தவும் இப்படி செய்கிறார்களோ என்ற ஒரு அச்சம், ஒரு சந்தேகம் சிறுபான்மை மக்கள் நல கட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கிற 2 கோடி கிறிஸ்தவர்களுக்கும் உண்டு. ஏனென்றால் சமீப காலத்திலே பொதுவான தமிழ் ஊடகங்களிலே எந்த மதத்தையும் குறித்து இழிவாக பேசக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் பல பிரிவுகளிலே சொல்லியிருக்கவும், அதையும் மீறி பிராட்காஸ்டிங் ரைட்ஸ் என்று சொல்லுவார்கள், ஒளிபரப்பு உரிமையிலே தனிப்பட்ட மனிதனையோ தனிப்பட்ட மதத்தையோ தாக்கக்கூடாது, தாக்கி சேனலிலே செய்திகள் வெளியிடக்கூடாது என்று ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இதெல்லாம் அறிந்து கொண்டு இந்த ஊடகம் ஏன் வீணாக கிறிஸ்துவ மதத்தின் மிகவும் அனைவராலும் நம்பப்படுகிற, அனைவரும் விரும்புகிற, மதிக்கப்படுகிற தலைவராக இருக்கிற சகோதரர் மோகன் சி லாசரஸ் என்பவரை குறித்து தனி மனித தாக்குதலை செய்கிறார்கள். ஒரு மதத்தை குறித்து ஒரு தாக்குதல் செய்கிறார்கள். ஒரு தனி மனிதனை தாக்கும்போது அந்த மதத்தையும் குறித்து அதனுடைய அடிப்படை மத கொள்கை, மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்துகிறார்கள். ஒருவரை தாக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை குறித்து, அவருடைய பர்சனல் லைஃபை குறித்தெல்லாம் பொதுத்தளங்களிலே விவாதிக்கிறார்கள். இது என்ன கலாச்சாரம் என்று தெரியவில்லை.
இது வடநாட்டில் இருக்கிற அந்த கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இந்துத்துவ ஆதிக்க சக்திகள் இங்கு வந்து தமிழ்நாட்டிலே புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். சனாதனத்தின் வேலை இது என்று நாங்கள் நிச்சயமாய் நம்புகிறோம். இதை உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் மேல் வழக்கு பதிவு செய்து இது இப்படியே தொடருமானால் அந்த சேனலை அவர்கள் முடக்க வேண்டும் என்ற ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு கிறிஸ்துவ 2 கோடிக்கு மத நம்பிக்கையுள்ள கிறிஸ்துவர் மனதை புண்படுத்துகிறது. எத்தனையோ பல மதங்கள் இருக்கிறது, அதில் சாமியார்கள் இருக்கிறார்கள், பல கொள்கைகளை சொல்லுகிறார்கள், பல நம்பிக்கை இருக்கிறது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் ஒரு நாளும் எந்த மதத்தையும் கொச்சைப்படுத்தியோ நாங்கள் எங்களுக்கு இருக்கிற ஊடகங்களை விளம்பரப்படுத்துவதே இல்லை. அது அவர்களுடைய மத நம்பிக்கை. அந்த மத நம்பிக்கையை எப்படி இவர்கள் கொச்சைப்படுத்தலாம்? பொதுத்தளத்திலே வந்து இது மற்ற மதத்தை பாதிக்கும் என்பதாலே அதை குறித்து அவர்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசுகிறார்கள். ஒரு தனி மனிதனை கிண்டல் செய்வதைப் போல ஒரு மதத்தை கிண்டல் செய்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி இந்த போக்கை வன்மையாக கண்டிக்கிறது.
தொடர்ந்து நீடிக்குமா?
சமூக நலன் கருதி இந்த அரசு கிறிஸ்தவர்களை, சிறுபான்மை கிறிஸ்தவர்களை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையிலே அரசு இடத்தில் கூட ஒரு விண்ணப்பத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அது சீக்கிரத்திலே இவர்கள் இதுக்கு சரியான ஒரு முடிவு எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அரசு இதை சீக்கிரமாக இது ஒரு முடிவு எடுக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், வியாபார போட்டி என்றாலும் வியாபாரத்திலே அவர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். சேனல் பிரச்சனைகள் எத்தனையோ வருகிறது அவர்களுக்கு, அவர்கள் பிரச்சனையை அவர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஒரு மதத்தை தேவையில்லாமல் இழுக்காதீர்கள் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அவர்களுக்கும் சொல்லுகிறோம். நாங்கள் யாருக்கும் எதிரிகள் அல்ல. நாங்கள் ஒரு நாளும் எந்த ஒரு மதத்தையும் கொச்சைப்படுத்தி பேசினதும் இல்லை. எத்தனையோ ஊடக யூடியூபுகளிலே செய்திகள் எல்லாம் வருகிறது. எத்தனையோ பிற மதத்தினர் பிற நம்பிக்கையை குறித்து கொச்சைப்படுத்தலாம் பேசுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவ தலங்களிலே யாரும் இதுவரையும் எந்த ஒரு மதத்தை குறித்து கேவலமாய் பேசினதே இல்லை. ஆனால் இவர்கள் இப்படி வலுக்கட்டாயமாய் பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்று சொன்னால் அதற்கு எதிர்வினையாக என்ன செய்வது என்பதை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தனி மனித தாக்குதலை தவிர்த்து விடுங்கள்.